அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. தண்டுக்கீரை சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஏன் நான் தண்டுக்கீரையில் வைக்கிறதுனா, இங்கே தண்டுக்கீரை மட்டும் தான் கிடைக்கும். சிவப்பு கீரை, பச்சைக்கீரை. கேரளாவில் வேறு கீரையே எனக்கு வந்து அவ்வளோவா கிடைக்காது. அதனால தான் நான் தண்டுக்கீரையில் சாம்பார் வைச்சேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, செஞ்சு பாருங்கள். தண்டுக்கீரை சாம்பார் செய்ய தேவையான பொருட்கள்: 150 கிராம் துவரம்பருப்பு கழுவி ஊற வச்சுருக்கேன். தண்டுக்கீரையை கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், சாம்பார் பொடி, புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தண்டுக்கீரையை கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். துவரம்பருப்போட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், தக்காளி 2, கட் பண்ணி வச்சுருக்க கீரை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். தண்டுக்கீரை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காய பொடியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி அடுப்பில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 4 விசில் வரட்டும். வந்த பிறகு பார்க்கலாம். ஒரு 6 விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு. கொஞ்சமாக இதில் சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வெந்தயம், 2-3 மிளகு போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பெரிய வெங்காயம் ஆஃப் கட் பண்ணி வச்சுருந்ததை இப்போ போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம சாம்பார் பொடி போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். போட்டுட்டு அதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த பருப்பு கீரையோடு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வேக வச்சிருந்த பருப்பு கீரையோடு நம்ம தாளித்து விட்டுருந்த அதோட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம சாம்பார் பொடியோட பச்சை வாசனைலாம் போகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். சாம்பார் பொடியோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக புளித்தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். புளியை ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளித்தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. புளியோட பச்சை வாசனை போகிறந்தடிக்கு மட்டும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். புளியோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதித்து தண்டுக்கீரை சாம்பார் ரெடி ஆகி வந்துடுச்சு. சுட சுட தண்டுக்கீரை சாம்பார் ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தண்டுக்கீரை சாம்பார் ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தண்டுக்கீரை சாம்பார் ரெடி. கீரை சமைக்கும் போது மட்டும் எப்பயுமே வந்து கடைசியாக உப்பு போடுங்க. அப்போ தான் வந்து கீரை கடுக்காமல் இருக்கும். இல்லைன்னா கீரை கடுத்துரும். அதே மாதிரி கீரை வந்து மதியம் சாப்பிடுங்க. நைட்டு வந்து சாப்பிடாதீங்க. நைட்டு வந்து கீரை சாப்பிட்றது அவ்வளோவா டைஜஷனும் ஆகாது.